ஜனநாயகன் நம்ம thalapathy vijay தன்னுடைய கடைசி படம் அறிவிச்சிருக்கிற படம். ஹெச் வினோத் வேற லெவல்ல சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு டாக்கு வரக்கூடிய ஒரு படம். இப்போ இந்த படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் பொங்கலை முன்னிட்டு ரிலீஸ் ஆகுது. ஏற்கனவே இந்த படத்தோட நட்சத்திரங்கள்லாம் தெறிக்க வர்றாங்க. பூஜா ஹெக்டே, பிரகாஷ் ராஜ், கௌதம் மேனன், பிரியாமணி எல்லாத்துக்கும் மேல இந்த படத்தின் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மிக முக்கிய காரணமான நம்ம மமிதா பைஜு இவங்களும் நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட பிஸ்னஸ் பற்றிய பல தகவல்கள் நம்ம சோர்ஸ் மூலம் நமக்கு கிடைச்சிருக்குது. இப்போ இந்த படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு முந்நூறு கோடி பக்கம் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த நேரத்திலேயே முந்நூற்றம்பது கோடிக்கு மேலே பிஸ்னஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் வேற லெவல் சிறப்பு. அதாவது இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸை அமேசான் பிரைம் பல கோடி கொடுத்து வாங்கியிருக்கு. எவ்வளோ? நூற்றி இருபத்தி ஒரு கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி சேட்டலைட் ரைட்ஸை நம்ம சன் டிவி தான் வாங்கியிருக்காங்க. அறுபத்தி எட்டு கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஓவர்சீஸ் ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு எழுபத்தி அஞ்சு கோடி போயிருக்கு. தமிழ்நாடு தியேட்ரிக்கல் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா நூறு கோடிக்கு மேலே வியாபாரம் இருக்குது. ஸோ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தாவே கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி நாலு கோடிக்கு மேலே வருது. ஸோ இப்போதே லாப கணக்கை துவங்கி விட்டது நம்ம ஜனநாயகன். தமிழ்நாடு தியேட்டர் ரைட்ஸை செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ தான் வாங்கியிருக்காங்க. இது ஒரு பக்கம். ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸு. ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறுலேருந்து பொங்கல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் சாலிடாக விடுமுறை வருது. ஸோ அப்படி பார்த்தா இந்த படம் அசால்ட்டாக வந்து ஐநூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆகும். ரொம்ப ரொம்ப சுமாருப்பா அப்படின்னு சொல்லப்பட்ட கோட் படமே நானூற்றறுபது கோடி கலெக்ஷன் பண்ணுச்சு அப்படின்னா ஹெச் வினோத் பெரிய சம்பவம் பண்ணியிருந்தாராம். விஜயோட கடைசி படங்களுக்காக மக்களும் கூட்டம் கூட்டமாக வரப்போகிறாங்க. சர்வ சாதாரணமாக இந்த படம் ஐநூறு கோடி ஆறுநூறு கோடி கூட தொட வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். படம் ரிலீஸுக்கு முன்னாடியே இவ்வளவு கோடி லாபங்கிறது thalapathy vijay படத்துக்கு மட்டும்தான்டா சாத்தியம் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள்லாம் பயங்கரமாக புலங்காயுதம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.